நடிகை சாரதா இந்தியாவினுடைய மிகச்சிறந்த நடிகை என்று தேசிய விருதுகளை தக்க வைத்திருக்கிறார். அவற்றில் ஒரு படம் thulabharam. எப்படி பாசமலர் என்று கேட்டதுமே நமது மெய் சில்லிடுகிறதோ, நமக்கு கண்ணீர் கடகட கடகடம் என்று வழிகிறதோ, துலாபாரத்திற்கும் அப்படிப்பட்ட சக்தி உண்டு. எம்ஜிஆரே சொல்லி இருக்கிறார், அந்த நடிகை சாரதாவை எனக்கு தங்கையா நடிக்கிறதற்கு ரொம்ப அருமையான கேரக்டர், அவங்க நல்லா பண்ணுவாங்கன்னு எம்ஜிஆர் சஜஸ்ட் பண்ணி நினைத்ததை முடிப்பவன் படக்குழுவினர்கள் சாரதாவை அணுகி இருக்கிறார்கள். அவர் டேட்டுக்கு என்னால் டேட்டை தர முடியல, ஒதுக்க முடியல, சாரி என்னை மன்னிச்சிருங்க, அவர்கிட்டையும் சொல்லிருங்கன்னு சொல்லிட்டு ஒதுங்கிக்கிட்டாங்க. எம்ஜிஆரோடு யாருக்குத்தான் நல்ல அனுபவம் இல்லை? எம்ஜிஆரோடு கலை உலகில் நடித்த நடிகை நடிகையராகட்டும், எம்ஜிஆரோடு சமூக உலகில் எம்ஜிஆரோடு பயணித்த தொண்டர்களாகட்டும், எம்ஜிஆரை நேரடியாக சந்திக்காதவர்களாகட்டும், எல்லோருமே எம்ஜிஆரை நினைக்கும் போது ஏதோ ஒரு நல்ல அனுபவத்தை தான் தருகிறார்கள். அந்த வகையில் நடிகை சாரதா அவர் எம்ஜிஆரோடு தனக்கு கிடைத்த இனிய அனுபவத்தை சொல்லவிருக்கிறார். இத்தனைக்கும் ஏனைய பிற நடிகைகளை விட எம்ஜிஆரோடு இவர் இணைந்து நடித்த படம் ஒரே ஒரு படம்தான். அனுபவமும் கொஞ்ச நாள் தான். ஆயினும் என்றும் மறக்க முடியாத அனுபவத்தை பெற்றிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எம்ஜிஆரோடு நடிகை சாரதாவுக்கு இருந்த அந்த அனுபவத்தை நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்னதாக முதலில் நடிகை சாரதாவை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தகவல்கள் ஏற்கனவே நடிகை சாரதாவை பற்றி தெரிந்து கொண்டிருக்கிறார்களே அவர்களுக்கு மட்டுமல்ல, அடுத்த தலைமுறையினர் தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்காகத்தான். நடிகை சாரதா மிக உயர்ந்த நடிகை. இந்தியாவில் மூன்று முறை ஊர்வசி பட்டம் பெற்றிருக்கிறார். இந்தியாவினுடைய மிகச்சிறந்த நடிகை என்று தேசிய விருதுகளை தக்க வைத்திருக்கிறார். அவற்றில் ஒரு படம் thulabharam, இன்னொரு படம் மலையாளத்தில் சுயம்வரம், இன்னொரு படம் தெலுங்கில் நிமஜ்ஜனம். இந்த மூன்று படங்கள் வாயிலாக மூன்று முறை ஊர்வசி பட்டம் பெற்ற நடிகை. அப்பேற்பட்ட நடிகை இன்னும் எத்தனை படங்கள், தமிழ், தெலுங்கு, மலையாளம் நிறைய. இவர் ஊர்வசி பட்டம் பெற்ற படங்கள் இந்த மூன்றும்: thulabharam, மலையாளத்தில் சுயம்வரம், தெலுங்கில் நிமஜ்ஜனம். இதில் thulabharam என்ற உடனேயே கடகட கடகடவென்று அனைவருக்கும் அழுகை வந்துவிடும். எப்படி பாசமலர் படம், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், நடிகையர் திலகம் சாவித்திரி இருவரும் அண்ணன் தங்கையாக நடித்து அந்த பாசமலர் படத்தை பார்த்தால் கரையாத கல்லும் கரையும், கல்மனம் கொண்டோருக்கும் மனிதாபிமானம் ஏற்படும். திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்பார்கள். அதுபோலத்தான் பாசமலருக்கு உருகார், எதற்கும் உருகார். அப்படிப்பட்ட பாசமலர் போல பாசமலர் படத்தை கேள்விப்பட்டதும் அதில் நடிகர் திலகத்தினுடைய உயர்ந்த நடிப்பு, நடிகையர் திலகத்தினுடைய உயர்ந்த நடிப்பு, மெல்லிசை மாமன்னர்களுடைய கண்ணதாசனுடைய பாடல்கள், அந்த காட்சி அமைப்பு, எப்படி பாசமலர் என்று கேட்டதுமே நமது மெய் சில்லிடுகிறதோ, நமது உடம்பெல்லாம் நெகிழ்கிறதோ, நமக்கு கண்ணீர் கடகட கடகடவென்று வழிகிறதோ, பாசமலருக்கு அப்படிப்பட்ட சக்தி உண்டு. அதுபோல துலாபாரத்திற்கும் அப்படிப்பட்ட சக்தி உண்டு. துலாபாரத்தில் பாடல்கள், வாடி தோழி கதாநாயகி மனதுக்கு சுகந்தானா அப்படி ஒரு பாட்டு. பூஞ்சிட்டு கன்னங்கள் பொன்மணி தீபங்கள் பால் பொங்கல் பொங்குது பன்னீரிலே, பொங்கல் பிறந்தாலும் தீபம் எரிந்தாலும் ஏழைகள் வாழ்வது கண்ணீரிலே, ஏழைகள் வாழ்வது கண்ணீரிலே கண்ணுறங்கு. இந்த பாடலை கேட்டால் ஊர்காதவர்களே இருக்க முடியாது. இதே படத்தில் காற்றினிலே பெரும் காற்றினிலே ஏற்றி வைத்த தீபத்திலும் இருள் இருக்கும், அந்த பாட்டு. கதை, திரைக்கதை, கதாபாத்திரங்கள், அதிலும் குறிப்பாக இந்த படத்தில் ஏ வி எம் ராஜன், நவரசத்தலகம் முத்துராமன், நடிகை காஞ்சனா, நடிகை ஊர்வசி, அத்தனை பேருடைய கதாபாத்திரமும் சிறப்பு கதாபாத்திரம். Famous cameraman Vincent camera and direction. இந்த துலாபாரத்தில் அந்த படம் துவங்கும் போது அந்த நடிகை சாரதாவினுடைய அந்த செல்வாக்கு, அந்த சீமாட்டி, அவர் இருந்த இருப்பு, வாழ்ந்த வாழ்க்கை அப்படியே ஏழை குடிசைக்குள் தள்ளப்பட்டு வறுமை நிலைக்குட்பட்டு படத்தினுடைய கடைசியில் ஒரு பிள்ளையை ஒரு ஏழ்மை தாயாக இடுப்பில் இடுக்கிக் கொண்டு இன்னொரு சேட்டை செய்கின்ற பிள்ளையை இவர் விரட்டுவாரே, அதுதான் படத்தினுடைய கடைசி ஷாட். அந்த ஒரு ஷாட்டுக்காகவே இவருக்கு ஊர்வசி பட்டம் கொடுத்திருப்பார்களோ என்னவோ தெரியவில்லை. அற்புத நடிப்பு. ஊர்வசி என்றால் நடிப்பில் நாம் கையெடுத்து வணங்கிவிட வேண்டியதுதான், வேறு வழியே இல்லை. இன்னொன்று, தெலுங்கில் நிமஜ்ஜனம், இவர் தேசிய விருதை தக்க வைத்த படம். அந்த நிமஜ்ஜனம் ஒரு ஆர்த்தோடாக்ஸ் ஃபேமிலி, கணவன் மனைவி, மனைவியாக நடிகை சாரதா, இவருடைய கணவனுடைய அப்பா மாமனார் அவர் இறந்துடுறார். அவருடைய அஸ்தியை கரைக்க சாரதா தன் கணவரோடு ஒரு கூண்டு வண்டி, வில் வண்டியில் ஜல் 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 மாட்டு வண்டி போகும் இல்லையா, அதில் கணவனும் மனைவியும் அந்த கூண்டுக்குள் இருக்க, கூண்டு திரையிட்டு மூடப்பட்டிருக்கிறது. கூண்டுக்கு வெளியே அந்த வண்டி ஓட்டுகின்ற அந்த மா மாடு ஓட்டி வண்டி ஓட்டி, அந்த வண்டிக்கு கீழே ஒரு அரிக்கேன் விளக்கு, பக்கத்தில் கங்கையில் கரைக்க வேண்டிய அஸ்திக்கலயம். இந்த இந்த வில் வண்டியிலே அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். பகல் கரைகிறது, இரவு வருகிறது, இரவு கரைகிறது, மீண்டும் வண்டி போய்கொண்டே இருக்கிறது. திடீரென்று அந்த அஸ்திக்கலயம் அருந்து எங்கோ விழுந்து விட்டது. அதை கடந்து வந்து விட்டார்கள். சாரதாவினுடைய கணவர் அருந்து விழுந்துவிட்டு அஸ்திக்கலயத்தை தேடி ஓடி இருக்கிறார். இந்த நேரம் சாரதா அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கும் போது சற்று அந்த திரையை விலக்கி உள்ளே எட்டி பார்க்கிறான் அந்த வண்டி ஓட்டி. சாரதாவை பார்த்து காமுறுகிறான். தவறு நடந்து விடுகிறது. அதற்குள்ளதாக சாரதாவினுடைய கணவர் அஸ்திக்கலயத்தை கொண்டு வந்து விடுகிறார். சாரதா எதுவும் வெளியில் பேசவில்லை. அந்த வண்டி ஓட்டி அவனும் சொல்லவில்லை. வண்டி போய்கொண்டிருக்கிறது. இது எதுவும் தெரியாத சாரதாவின் கணவன் அஸ்திக்கலயத்தை கொண்டு வந்த சந்தோஷத்தில் வண்டியில் ஏறுகிறான். கங்கை நதி தீரம், கணவனும் மனைவியும் கங்கையில் மூன்று முறை மூழ்கி எழுந்திருக்க வேண்டும். ஒன்றாவது முறை மூழ்குகிறார்கள், இருவரும் எழுந்திருக்கிறார்கள். இரண்டாவது முறை மூழ்குகிறார்கள், இருவரும் எழுந்திருக்கிறார்கள். மூன்றாவது முறை மூழ்கினால் சாரதா எந்திரிக்கவில்லை, கணவன் மட்டும் எந்திரிக்கிறான். சாரதாவை காணவில்லை. அஸ்தியும் கரைக்கப்பெற்றது. சாரதாவும் ஆற்றோடு சென்று விட்டார். என்ன நடந்தது, என்ன நடந்திருக்கும் என்று சாரதா மீது தப்பு கொண்ட அந்த வண்டி ஓட்டிக்கு தெரியும். களங்கப்படுத்தி விட்டான் அந்த பெண்ணை. இதுதான் கதை, திரைக்கதை. கேமரா கவிதை பாடியது நிவாஸ் கேமராமேன். இந்த படத்தினுடைய இயக்குனர் பி எஸ் நாராயணா. இந்த பி எஸ் நாராயணா யார் என்று கேட்டால், தமிழில் யார் நீ என்று ஒரு படம் வந்ததல்லவா, மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் அவர்களும் கலைச்செல்வி ஜெயலலிதாவும் நடித்த ஒரு பேய் படம். நானே வருவேன் அங்கும் இங்கும் இன்றைக்கு கூட ஒரு பேய் படம் எடுத்தால் எல்லோரும் இந்த பாடலைத்தானே பயன்படுத்துகிறார்கள். அந்த படத்தினுடைய இயக்குனர், ஆனால் யாரினி படத்தில் படத்தின் இயக்குனர் சத்தியம் என்று வரும். அவர்தான் தெலுங்கில் தன் பெயரை மாற்றிக்கொண்டு பி எஸ் நாராயணா என்கின்ற பெயரில் அந்த நிமஜ்ஜனம் படத்தை எடுத்தார். அந்த நிமஜ்ஜனம் படத்தின் வாயிலாக சாரதாவுக்கு ஊர்வசி பட்டம். ஆக சாரதாவை பற்றி சொல்ல வேண்டுமென்றால், அவர் நடிப்பை சொல்ல வேண்டுமென்றால் பல வாரங்களாகும், பல மாதங்களாகும், பல வருடங்களாகும். அவ்வளவு சிறப்புக்குரிய நடிகை. இந்த நடிகை மிகவும் பிரபலியமாக பல மொழி படங்களில் மிகவும் சுறுசுறுப்பாக நடித்து கொண்டு இயங்கிக் கொண்டிருந்த நேரம். அந்நேரம் எம்ஜிஆர் டூவல் ரோல், இரட்டை வேடத்தில் கதாநாயகனாக வண்ணத்தில் நினைத்ததை முடிப்பவன் படத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். டைரக்ஷன் பா நீலகண்டன். இதிலே மஞ்சுளாவும் லதாவும் இணைந்து நடிக்கிறார்கள் எம்ஜிஆருக்கு ஜோடியாக. எம்எஸ்வி மியூசிக்கு. இதில் எம்ஜிஆருக்கு ஒரு உடன் பிறந்த தங்கை கதாபாத்திரம், கால் ஊனமாகிவிட்ட கதாபாத்திரம், ரெண்டு அந்த கட்டைகளை வைத்துக் கொண்டு தான் நடக்க வேண்டும், ஊன்றுகோள்களை வைத்துக் கொண்டு தான் நடக்க வேண்டும். இப்படி எம்ஜிஆருக்கு தங்கையாக நடிக்க எம்ஜிஆரே சொல்லி இருக்கிறார், அந்த நடிகை சாரதாவை கொண்டு வாருங்கள், இந்த கேரக்டரில் அவங்கள போடுங்க, எனக்கு தங்கையாக நடிக்கிறதற்கு ரொம்ப அருமையான கேரக்டர் அவங்க நல்லா பண்ணுவாங்கன்னு எம்ஜிஆர் சஜஸ்ட் பண்ணி நினைத்ததை முடிப்பவன் படக்குழுவினர்கள் சாரதாவை அணுகி இருக்கிறார்கள். ஆனால் சாரதா பயங்கர பிஸி, அவங்கள சொல்ல குற்றம் இல்லை. எம்ஜிஆருடைய டேட்டுக்கு சாரதாவுடைய டேட்டு மேட்ச் பண்ணி கொடுக்க முடியல. சாரதா ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. ஐயோ, அவர் எவ்வளோ பெரிய நடிகர், அவர் டேட்டுக்கு என்னால் டேட்டை தர முடியல, ஒதுக்க முடியல, சாரி என்னை மன்னிச்சிருங்க, அவர்கிட்டையும் சொல்லிருங்கன்னு சொல்லிட்டு ஒதுங்கிக்கிட்டாங்க. செய்தி எம்ஜிஆருக்கு வருகிறது. அப்போ எம்ஜிஆர் சொல்லியிருக்கிறார், இல்லை இல்லை, இந்த கேரக்டர் சாரதா பண்ணால் தான் நல்லாயிருக்கும், வேணா ஒன்று சொல்லுங்கள், சாரதாவுக்கு எந்த டேட் சரியாக வருமோ அதை சொல்ல சொல்லுங்க, அந்த டேட்டுக்கு ஏன் டேட்டை சிங்க் பண்ணி தரேன் இருக்காரு. எப்படி? அதாவது எம்ஜிஆரை பற்றி ஒன்று புரிஞ்சுக்கோங்க, திறமையாளர் என்று ஒருவரை எம்ஜிஆர் கணித்து விட்டால் எந்த காரணத்தை கொண்டும் அந்த திறமையாளரை பயன்படுத்தாமல் இருக்கவே மாட்டார், திறமையாளர்களை உதாசீனப்படுத்த மாட்டார், திறமையாளர்களை ஒதுக்க மாட்டார். இதற்கு பல சான்றுகள் சொல்லலாம். சாரதா தான் எனக்கு தங்கச்சியா நடிக்கணும், சாரதா என்ன டேட்டு தர முடியும்னு சொல்லுங்க, அந்த டேட்டுக்கு ஏன் டேட்டை தரதா சாரதாட்ட நான் சொன்னேன்னு சொல்லுங்க. பழையபடி இவங்க போறாங்க, சாரதா கிட்ட எம்ஜிஆர் சொன்னதை சொல்றாங்க. சாரதாவுக்கு ஒன்றும் ஓடலையா. சாரதா என்னதான் பல மொழிகளில் நடிக்கக்கூடிய ரொம்ப பிஸியஸ்ட் ஆர்டிஸ்டாக இருந்தால் கூட எம்ஜிஆர் அதை விட நூறு மடங்கு அதிகம் இல்லையா? ஒரு பக்கம் சினிமா, ஒரு பக்கம் அரசியல், மக்கள் மத்தியில் எவ்வளவு பெரிய செல்வாக்கு. எம்ஜிஆரை பற்றி அவருக்கு நன்றாக தெரியும். எம்ஜிஆரே நான் தான் தங்கையாக நடிக்க வேண்டும் என்று சொல்லி என் டேட்டுக்கு அவர் டேட்டை மேட்ச் பண்ணி தராரு சொல்லிட்டாருன்னா எப்பா இது எவ்வளவு பெரிய விஷயம்.
இதுக்கு நான் என்ன பதில் சொல்றது? ஒரு கணம் சாரதா ஆடி போயிட்டாராம். முதல்ல எம்ஜிஆர் எப்படி இப்படி சொன்னாரு? அப்ப எம்ஜிஆருடைய பெருந்தன்மை தான் என்ன? எம்ஜிஆருடைய மனப்போக்கு தான், மனப்பாங்கு தான் என்ன? அவரை கையெடுத்து வணங்குகிறேன் அப்படி சொல்லியிருக்காங்க. சரின்ட்டு ஒரு வழியா சாரதா அந்த சூழ்நிலையிலும் எம்ஜிஆர் இப்படி சொன்னது பிறகு சும்மா இருப்பாரா? ஒரு டேட்டை முடிஞ்சவரை சீக்கிரம் அலாட் பண்ணிட்டாரு எம்ஜிஆர். அந்த டேட்டுக்கு தன்னுடைய டேட்டை ஒதுக்கி கொடுத்து இந்த அண்ணன் தங்கை காட்சியை நினைத்தது முடிப்பவன் படத்திற்காக இவர் ஷூட்டிங் நடத்தியிருக்காரு. யோசிச்சு பாருங்க, நினைத்ததை முடிப்பவன் படத்தில் ரெண்டு எம்ஜிஆர், அதில் ஒரு கிராமத்திலிருந்து வரக்கூடிய அந்த சுந்தரம் எம்ஜிஆருக்கு உடன் பிறந்த தங்கையாக கால் நடக்க இயலாத அந்த தங்கை கதாபாத்திரம் சாரதா. அந்த கிராமத்தில் அண்ணன் தங்கை பாசம். எம்ஜிஆர் கிராமத்தை விட்டு பட்டணம் வந்தவுடன் இந்த அண்ணனை நினைத்து அந்த தங்கை சாரதா அவரும் பட்டணம் வந்துவிட அண்ணனை காண முடியாமல் தவிக்க எத்தனை காட்சிகள். அதிலும் பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்தி என்கின்ற பாடல் ஒரு அண்ணன் தங்கை பாசத்தை என்ன அற்புதமாக ஊட்டி இருந்தது. அதில் எம்ஜிஆருடைய அந்த ஆக்ஷன், இந்த பாடல் எம்ஜிஆர் அந்த யாரோ ஒரு மணப்பெண்ணுடைய ஊர்வலத்தில் தன் தங்கையென நினைத்து கொண்டு எம்ஜிஆருடைய அந்த பாடலில் நடித்து கொண்டு செல்லும் போது இந்த ஊர்வலத்தின் பின்னால் நடக்க முடியாத கால்களோடு தங்கை சாரதா அண்ணனின் குரல் கேட்கிறது என்று அவர் இப்படிப்பட்ட காட்சிகளை இந்த பாடலில் நினைக்க அந்த பாடல் இன்றைக்கும் கூட விண்ணை தொட்ட பாடலாக இருக்கிறது. இன்னைக்கு எந்த வீட்டில் கல்யாணம் நடந்தாலும் சரி, பூமழை தூவி இந்த பாடல் போடாத கல்யாண வீடுகளே கிடையாது. அப்படிப்பட்ட நினைத்ததை முடிப்பவன் படத்தில் சாரதா ஒத்துக்கொண்டு சாரதா அலாட் பண்ண டேட்டில் எம்ஜிஆர் டேட் கொடுத்து இந்த காட்சிகளெல்லாம் படமாக்கப்பட்ட இந்த அனுபவங்கள். எத்தனையோ படங்களில் சாரதா நடித்தால் கூட எம்ஜிஆரோடு நடித்தது இந்த நினைத்ததை முடிப்பவன் படம் மட்டும்தான். இந்த படத்தில் தங்கை என்கின்ற ஒரு அற்புத கதாபாத்திரம், நான் தங்கையாகவே வாழ்ந்ததாக எம்ஜிஆர் சொன்னார். அவர் அண்ணனாகவே எனக்கு வாழ்ந்தார். எம்ஜிஆர் எப்படி மறக்க இயலும்? அதிலும் ஒருமுறை காஷ்மீரில் படப்பிடிப்பு, இது எம்ஜிஆர் கொடுத்த வாய்ப்பாகவே நினைத்துக் கொள்கிறேன். எம்ஜிஆரோடு காஷ்மீரில் நினைத்ததை முடிப்பவன் படத்தில் ஷூட்டிங் சென்றத அந்த காஷ்மீர் விஜயம்தான் என் வாழ்க்கையில் முதலும் கடைசியும் என்று சொல்கிறார் நம்ம நடிகை சாரதா அவர்கள். அந்த காஷ்மீரில் எம்ஜிஆரோடு ஏற்பட்ட அனுபவம். எம்ஜிஆர் பொதுவாக எம்ஜிஆர் சாப்பிடும்போது நாற்பது ஐம்பது பேர் இல்லாமல் சாப்பிட மாட்டாருன்னு இதை பொதுவாக சொல்லாதவங்களே கிடையாது. நாற்பது ஐம்பது பேர் சுற்றம் சூழ உட்கார்ந்தா எம்ஜிஆர் சாப்பிடுவார். அப்படி அவர் சாப்பிடுகின்ற அழகு, பிறரை சாப்பிட வைக்கின்ற அழகு, யார் இலையில் எது இல்லையோ எம்ஜிஆர் சாப்பிட்டு கொண்டே இவர் கண்கள் அலைபாயுமாம். உடனிருந்து சாப்பிடுபவர்கள் இலையில் எது காலி எது இல்லை என்று உடனே அதை அந்த தாய்மை குணத்தோடு எம்ஜிஆர் சாப்பாட்டை பிறருக்கு பரிமாறுகின்ற அழகு. நான் எதை எம்ஜிஆரிடமிருந்து சொல்வேன், எதை விடுவேன் என்று சொல்லி எம்ஜிஆரை நினைத்து அவ்வளவு பெருமைப்படுகிறார். எம்ஜிஆரோடு தங்கையாக நடித்த அந்த அனுபவத்தை என்னால் மறக்கவே முடியாது. சாரதா இன்னொன்று சொல்றார், நான் எத்தனையோ மொழிகளில் எத்தனையோ நூற்றுக்கணக்கான படங்கள் நடித்திருக்கிறேன், தேசிய அளவில் பல விருதுகளை பெற்றிருக்கிறேன், எனக்கென்று ஒரு பாப்புலாரிட்டி, எனக்கென்று ஒரு பப்ளிசிட்டி இருந்தால் கூட நினைத்ததை முடிப்பவன் படத்தில் எம்ஜிஆருக்கு தங்கச்சியாக நடித்ததுனால தான் மக்கள் மத்தியில் பாமர மக்களும் கூட என்னை வாத்தியார் தங்கச்சி வாத்தியார் தங்கச்சின்னு தான் சொல்லி அழைக்கிறாங்க. ஒரு படத்தில் தான் நடிச்சிருக்கேன். ஆனால் அந்த ஒரு படம் தான் எனக்கு வேற எந்த படமும் சம்பாதிச்சு தராத ஒரு பேரை அது சம்பாதிச்சு கொடுத்து வாத்தியார் தங்கச்சி வாத்தியார் தங்கச்சின்னு எந்த ஊருக்கு ஷூட்டிங் போனாலும் அங்கே உள்ள மக்கள் அவர்களும் என்னை தங்கச்சியாக ஏற்றுக்கொண்டார்கள் சொல்லி இன்னைக்கு அதை சொல்லி புலகாங்கிதப்படுறார். எம்ஜிஆர் ஒரு தனிப்பிறவி தான். ஒரு முறை எம்ஜிஆரை பார்த்து விட்டால், எம்ஜிஆரோடு பழகிவிட்டால், எம்ஜிஆரோடு ஐக்கியப்பட்டு விட்டால், அது ஒரு க்ஷண நேரமாக இருந்தாலும் எம்ஜிஆரோடு பழகியவனுக்கு அந்த நேரம் அது ஒரு காவியம். இதை நினைத்து கொண்டே அவன் வாழ்க்கையில் புலகாங்கிதம் அடைந்து அவன் மிகப்பெரிய பெருமையை பெற்று வாழ்ந்து கொண்டே இருப்பான். எம்ஜிஆர் என்பவர் அப்படிப்பட்ட ஒரு தனித்துவம் வாய்ந்த கதாபாத்திரம். சாரதா சொல்றார் இன்னொன்று, ஷூட்டிங் ஃப்ளோரில் எம்ஜிஆர் மாதிரி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மாதிரி ரொம்ப ஃபேமஸான ஆர்டிஸ்ட்கள் நடித்தாங்கன்னா அவங்களையெல்லாம் உள்ளே போய் பார்க்கறது கஷ்டம். அவங்க அவ்வளோ பிஸி, மிகப்பெரிய நடிகர்கள். ஆனால் எம்ஜிஆர் என்ன செய்வாராம், ஒரு சாதாரண பாமரன் கூட எம்ஜிஆரை வந்து பார்ப்பதற்கு வழிவகை செய்திருப்பாராம். யாராக இருந்தாலும் எம்ஜிஆர் வந்து ஈக்குவலாக வந்து பழகுவாராம். எம்ஜிஆர் காட்சிக்கு எளியனாய். கம்பராமாயணத்தில் ராமனை சொல்றார் இல்லையா, எம்ஜிஆரை யார் வேண்டுமானால் பார்க்கலாம், எல்லார் கூடயும் சகஜமாக பழகுவார். அது எப்படி எம்ஜிஆரால யாராக இருந்தாலும் சரிசமமாக பழக முடிகிறது என்று சாரதா உள்பட நிறைய பேர் ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எம்ஜிஆர் அதை இயல்பாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இல்லை, எம்ஜிஆர் ஏற்றுக்கொள்ளவில்லை, எம்ஜிஆருக்கு இயல்பே அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொருவரும் எம்ஜிஆரோடு கிடைத்த அந்த அனுபவத்தை பகிரும்போது அதை பகிர்பவர்களும் ஆனந்த கண்ணீர் விட்டுக்கொண்டு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதை கேட்கின்ற நமக்கும் ஆனந்த கண்ணீர் வருகிறது, நெஞ்சிலே ஒரு பரவசம் ஏற்படுகிறது. இப்படி நம்மை பற்றி ஒருவன் கேள்விப்பட்டாலோ, நம்மை ஒருவன் சந்தித்தாலோ அவர்களுக்கு இதயத்தில் பரவசம் ஏற்படக்கூடிய அளவிற்கு, மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய அளவிற்கு நாமும் எம்ஜிஆரை போல் நமது கதாபாத்திரத்தை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். வருங்கால தலைமுறையினரும் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கில் இந்த பதிவினை நமது Thirai Mozhi சேனல் கொடுக்கிறது. இன்னமும் இது போன்ற அற்புத தகவல்களை கொடுத்து கொண்டே இருக்கும். நன்றியுடன் உங்கள் தோழர் lv aadhavan.